திண்டிவனத்திலிருந்து தேர்தல் நேரத்தில் ஒரு குரல் வந்துதான் சிவசங்கர் அவர்களே, திண்டிவனத்திலிருந்து அந்த குரல் வரலன்னா இந்நேரம் நீங்க உங்க குடும்பத்தோடு சேர்ந்து கோவணம் கட்டிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பீங்க, விவசாயம் பண்ணிட்டு இருப்பீங்க உங்க ஊர்ல. நீங்க அமைச்சரா இருந்திருக்க மாட்டீங்க திண்டிவனத்துல இருந்து அந்த குரல் வரலன்னா. இன்னைக்கு நீங்க அமைச்சரா இருக்கிறது காரணமே திண்டிவனத்துல இருந்து இந்த குரல் தான். உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க சார்ந்தவருக்கும் சேர்ந்து அந்த குரல் அப்போ நாற்பத்தஞ்சு வருஷமா ஒலித்திட்டு இருக்கு அந்த குரல். இவர் திறமைக்கு தான் கொடுத்தாங்களா அமைச்சர் பதவி? இவர் திறமை தான் நம்ம பாக்குறோமே, சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டுல அரசு பேருந்துகளை கூட உள்ள புடிச்சிட்டு தான் போகணும். திடீர்னு கண்டக்டர் காணோம், எங்கன்னு பார்த்தா பஸ்ல ஓட்டையில கீழே தரையில விழுந்துடுறாரு. இந்த லட்சணம் தான் போக்குவரத்து துறை இருக்கு. இவர் திறமைக்கு தான் கிடைச்சதாமா? இவர் சார்ந்த சமுதாயத்தை கிடைச்சிருக்குது, அவ்வளவுதான். திமுக ஜாதி அரசியல். இது பொய்யான செய்தி. டேட்டா கொடுக்க சொல்லுங்க,
சார் பீகார்ல
டேட்டா கொடுங்க, வெளியில எடுக்கட்டும், டேட்டா வெளியில இருக்கட்டும்.
டிஎன்பிஎஸ்சில தேர்வு.
டிஎன்பிஎஸ்சியில நான் கேட்கிறேன் சிவசங்கர் அவர்கிட்ட, குரூப் ஒன் எத்தனை பேர் ஒன் இயர் குரூப் ஒன்ல வர்றான்னு டேட்டா கொடுக்க சொல்லுங்க. அவர் சொல்றது குரூப் போர். குரூப் போர்னா என்ன? அந்த கிளர்க் வேலை, அந்த இந்த கான்ஸ்டபிள் இந்த வேலை, அப்புறம் விஏஓ, இது இந்த மாதிரி வேலையில குரூப் போர்ல வந்து இவங்க வந்து பத்து பன்னெண்டு இப்படி வந்திருக்கிறாங்க. அதுதான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா குரூப் ஒன்ல டெபுட்டி கலெக்டர் வேலை, டிஎஸ்பி வேலை, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் வேலை, இதெல்லாம் ஒண்ணுமே கிடைக்கல. நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்குது. ஆனா அதெல்லாம் வரக்கூடாது, சிவசங்கருக்கு அதெல்லாம் வரக்கூடாது. சும்மா அந்த இவங்க கீழே இருக்கிற நாலாவது அந்த குரூப் போர் அது மட்டும்தான் இவர் கண்ணில் பார்க்க தெரியுதாமா? டேட்டா கொடுங்க, வெளியில கொடுங்க.
சார் பீகார்ல வந்து.
சும்மா சொல்லிக்கிறது, சும்மா பேசிக்கிறது, பொய் பேசுறதெல்லாம் டேட்டா வெளியில சொல்லுங்க. என்ன யார் யார் எப்படி கிடைச்சி சொல்லுங்க.
அப்ப அந்த இருபது சார் அப்ப அந்த இருபது சதவீதத்துல வன்னியரை தாண்டி வன்னியரை தாண்டி வேற மற்ற கம்யூனிட்டிஸ் தான் எடுக்கிறாங்கன்றீங்களா?
டென் பாயிண்ட் ஃபைவ் வழங்கிய போது
ஏன்னா ஒரு பக்கம் மேடைகள்ல பேசும்போது வன்னியர்கள் பெரும்பான்மை சமூகம், தமிழ்நாட்டுல ரெண்டரை கோடி பேர் வன்னியர்கள் இருக்கோம்னு மேடையில பாமகவினர் பேசுறாங்க. அப்ப இருபது சதவீதத்துல பெரும்பான்மை பாமக சாரி வன்னியர்கள் போயிடுச்சு.
அதுதாங்க தனியா ஒதுக்கி. இப்ப ஏன் இது வந்து உள்ஒதுக்கீடு கேட்கிறோம்? இப்ப இந்த எம்பிசி இருபது பர்சன்ட் எம்பிசி வந்தது நாங்க தான் காரணம். இதுல யாரும் மறுக்கவும் முடியாது. மருத்துவர் ஐயா காரணம், எங்களுடைய போராட்டம் காரணம். பத்தாண்டு காலம் போராட்டத்துக்கு பிறகு, தியாகம் பிறகு, உயிர் நீத்ததுக்கு பிறகு கிடைச்ச இடஒதுக்கீடு இது. அப்போ கலைஞர் அவர்கள் கொடுத்த நூத்தி ஆறு சமுதாயம் சேர்த்து கொடுத்துட்டாரு. அப்ப தனித்தனியா கேட்டோம், கம்பார்ட்மெண்ட்லாம் கேட்டோம், அப்பவே கேட்டோம். ஆனா எல்லாம் நூத்தி ஆறு சமுதாயம் சேர்த்து கொடுத்துட்டாரு. இப்ப நாளடைவுல பார்த்தா அந்த மத்த நூத்தி ஆறு சமுதாயங்களுக்கிட்ட வன்னியர்கள் போட்டி போட முடியல. கல்வியிலும் போட்டி போட முடியல, வேலை வாய்ப்பிலும் போட்டி போட முடியல.
ஏன்னா அவங்க வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா வந்துட்டாங்க, இவங்களுக்கு கிடைக்கிற வேலை கிடைக்கல. அதனாலதான் மீண்டும் கேட்டோம், எங்களுக்கு அது உள்ஒதுக்கீடு கொடுங்க. இப்போ ஆதி திராவிடர் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அருந்ததியர் இருக்காங்க. அருந்ததியருக்கு வந்து ஆதி திராவிடர்கிட்டையும் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில போட்டி போட முடியல. அதனாலதான் அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு பிளஸ் என்னன்னா அந்த பதினைஞ்சு விழுக்காட்டிலையும் அந்த அருந்ததியர் போட்டியிடலாம். எக்ஸ்க்ளூசிவா மூன்று விழுக்காடு பிளஸ் மற்றதுலயும் பதினஞ்சு விழுக்காடு போட்டியிடலாம்னு கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க போட்டி போட முடியல. அதே நிலை தான் வன்னியர்ல இருக்கிறாங்க. அதுல போட்டி போடுறதுல தான் இந்த இந்த பிஏ பிஏ அந்த படிப்பு சாதாரண படிப்பு பிளஸ் முக்கியம் வேலை வாய்ப்பு. டிஎன்பிஎஸ்சில சொல்றாரு, அது டேட்டா சொல்லுங்க. குரூப் ஏ எத்தனை பேர் கிடைச்சிருக்குது, குரூப் பி எத்தனை பேர் கிடைச்சிருக்குது. போன டிஎஸ்பியில இருபத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, டிஎஸ்பி எடுத்திருக்காங்க. அதுல எவ்வளவு வன்னியர் கிடைச்சது? ரெண்டு பேர் தான் கிடைச்சது. மத்த இருபது பேர் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆனா போராடினது, உயிர் நீத்தது எல்லாம் இந்த சமுதாயம் தான். அப்ப என்ன நியாயம் கிடைக்குது? அது பொய்ய சொல்லிக்கலாம். இன்னொன்னு, இவங்க சொல்ற கணக்கு கியூமுலேட்டிவ் கணக்கு சொல்றாங்க. நாங்க போய் பார்த்தப்ப கியூமுலேட்டிவ் டேட்டா தனித்தனியா கொடுக்கறது இல்லை, மொத்தமா சேர்த்து எல்லாம் group one two three four கியூமுலேட்டிவா இவ்வளவு வர்றாங்க.
சார் இப்ப ten
சார் பீகார்ல வந்து சார்
பிரிச்சு கொடுங்க.
point five ten point five கொடுத்தப்போ
பீகார்ல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து உயர்ந்துருச்சு. ஆனா பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்திரா சவானி கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் மேல போக கூடாதுன்ற அந்த தீர்ப்பு வந்து இருக்கு. அதுக்கு மேல அறுபத்தஞ்சு சதவீதம் போனதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு உயர்வு வந்து ரத்து பண்ணிருக்காங்க. அப்படி இங்க வந்து இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கும்போது சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்ன்றது பாத்தீங்கன்னா இப்போ செவன் நைன் அந்த மாதிரி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அது மீண்டும் வந்து அடிபடுற வாய்ப்பு இருக்குல்ல.
ஏங்க, நாங்க கேட்கறதே வந்து உள்ஒதுக்கீடு தான் கேட்கிறோம்.
உள்ஒதுக்கீடு தான் சார்.
இருபது விழுக்காட்டுல உள்ஒதுக்கீடு தான் கேட்கிறோம். நீங்க இஸ்லாமியர்களுக்கு பண்ண முடியுது, அருந்ததிற்கு பண்ண முடியுது, ஏன் வன்னியர்கள் பண்ண முடியாதுன்னு கேட்கிறோம். நாங்க உள் ஒதுக்கீடு தான் நாங்க கேட்கிறோம்.
அது கேப் இருக்கு.
அதனால இதுல கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறாங்க, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை கிடையாதுன்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் வந்து மத்திய அரசு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினாதான் கொடுங்கன்னு சொல்லல, எந்த இடத்துலயும் சொல்லலையே. தரவுகளை சேகரிச்சு கொடுங்கன்னு. அந்த தரவுகள் தான் சிவசங்கர் சொல்ற தரவுகள். முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா தரவுகள் இல்லைன்னு சொல்றாரு. எங்களுக்கு மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் தரவுகள் வரும்னு சொல்றாரு முதலமைச்சர். அவருடைய அமைச்சர் சொல்றாரு தரவுகள் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப இதுல யார் பொய் சொல்றா, யார் உண்மை சொல்றா? அதுல இது Indian Statistical Act two thousand and eight,
two thousand லெவனில் ஒரு ரூல்ஸ் போட்டு
அதுல ரூல்ஸ் டூ தௌசண்ட் லெவன்ல Any department in a state government or any local government in a state shall, before making a direction under section three of the Act for collection of statistics on any subject for any reference period in any geographical unit under its jurisdiction, consult the nodal officer in the state to avoid unnecessary duplication in collection of statistics. So any department or central government shall, before making a direction under section three of the Act, statistics uh, duplication collection. So அதனால every notification of section three of the Act shall contain the following particulars: subject and purpose of collection of statistics, geographical area, method of data, இதெல்லாமே எல்லாமே டேட்டாவா இருக்குது இல்ல. அதனால இதுல கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து local body, state government, central government, இதுல யார் வேணா டேட்டா கலெக்ட் பண்ணலாம். நாங்க கேட்கறது வந்து தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அதுதான் எங்களுடைய முதன்மை கோரிக்கை. நடத்தி எந்தெந்த சமுதாயங்கள் இந்த இடஒதுக்கீட்டில் பயன்பெற்றிருக்கின்றார்கள், எந்தெந்த சமுதாயங்கள் பயன்பெறவில்லை என்று முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அரசு தெரிஞ்சுக்கணும். அதுதான் எங்களுடைய முதன்மை கோரிக்கை. அதுல வன்னியர்களும் சேர்ந்து உள்ள வருவாங்க. மத்த எல்லா சமுதாயம், மீனவர்கள் சமுதாயம் இருக்கிறாங்க, யாதவர்கள் இருக்கிறாங்க, முத்திரை சமுதாயம், தேவர், எல்லா சமுதாயங்கள்ல கணக்கெடுப்பு நடத்தணும். நடத்தி இவ்வளவு காலமா நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது, அதுல யார் கிரீம் இருக்கு, யார் அதிகமா எடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சு யார் கிடைக்கல அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்காக தான் நான் எடுக்க சொல்றோம். மீண்டும் மீண்டும் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எங்க ஐயா வலியுறுத்துறதுக்கு காரணம் இதுதான். அதே போன்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நீ பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு கொடுக்கணும், இருபத்தி ரெண்டரை கொடுக்கணும். அதெல்லாம் எங்களோட கோரிக்கை. அப்ப நீங்க எடுத்தாதானே தெரியும் உங்களுக்கு. நாங்க எடுக்காம தட்டி கழிச்சு உங்களுடைய அதிகாரத்தை தட்டி கழிச்சு அப்ப எடுக்கிறது மனசு இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன் வெளிப்படையா.
சார், அதான் அதிகாரத்தால தட்டி கழிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப வந்து ஆளும் கட்சிக்கு எந்த விதத்துல நீங்க அழுத்தம் கொடுக்க போறீங்கன்னு கேக்குறேன்.
உறுதியா உறுதியா நாங்க அரசியல் ரீதியாகவும் சரி சட்ட ரீதியாகவும் சரி கடுமையான போராட்டங்களை நாங்க நடத்துவோம்.
இந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் படி நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
நாங்க
அதுக்கு தான் ஒரு சொல்லியிருக்காங்க சார். அதாவது இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம்னு ஒரு கருத்து நிலவுது. ஆனா பிரிவு மூணின் படி அந்த சட்டத்தின் கீழே வந்து ஏழாவது அட்டவணையுடைய இனங்கள் படி அதாவது ஏழாவது அட்டவணை தான் மக்கள் தொகை கணக்கில் இடம்பெற்றிருக்குது. எனவே மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது. சர்வே என்ற பெயரில் கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சட்டம் இயற்றினால் அது நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
எந்த நீதிமன்றம் ரத்து செஞ்சப்பட்டிருக்கிறாங்க?
அது ஆப்ஷன்
யார் சொல்லிருக்காங்க?
அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் படி வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்லியிருக்காங்க.
எல்லாம் அப்படியே எல்லாம் இதுவாயிட்டாங்க எக்ஸ்பர்ட். அது பீகார்ல அது தடையே இல்லை. அது சரி, அந்த கணக்கெடுப்பு நடத்தி எந்த நிலைமையில எந்த சமுதாயம் இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கிறது மனசு இருக்கா முதலமைச்சருக்கு? இந்த கேள்வி கேளுங்களா அவர்கிட்ட. நீங்க இடஒதுக்கீடு எல்லாம் நீங்க அதிகப்படுத்த வேண்டாம், பண்ண வேண்டாம். At least Indian statistical act படி தமிழ்நாட்டுல எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்கு அது தெரிய முடியுமா? அதுக்காக எடுக்க முடியுமா?
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாமக வந்து தேர்தலை சந்திச்சது. ஆனா பெரும்பான்மையான வன்னியர் சமூகத்தை சேர்ந்த C V Shanmugam, K C Veeramani அவங்க எல்லாம் கூட தேர்தலை தோக்குறாங்க. அது பெரிய அளவுல கை கொடுக்குது.
இது என்ன என்ன அரசியலுக்காக பண்ணாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அவங்க சொல்றப்ப அரசியல் தான் கொடுத்தாங்க, அந்த வகையில பேசணும்னு சிவசங்கர்
இல்ல தேர்தலுக்காகவா, எலெக்ஷனுக்காக பண்ணதா? அது அது உங்களோட அது அது உங்களுடைய கண்ணோட்டம். அதாவது ஒரு சமுதாயத்துக்கு கொடுத்த இடஒதுக்கீடை கொச்சப்படுத்தாது. ஏன்னா இதெல்லாம் வந்து எவ்வளவு பேர் தியாகம் பண்ணி உயிர் நீத்து ஜெயிலுக்கு போய் வழக்குகள் வாங்கி அடிதடி வாங்கி பண்ணு இடஒதுக்கீடு இதெல்லாம் அதெல்லாம் சும்மா போய் கொச்சப்படுத்தாதீங்க. அது இந்த இந்த தோத்துட்டாங்க ஜெயிச்சுட்டாங்க அதெல்லாம் பண்ணாது, கொச்சப்படுத்தாது.
மற்ற சமூக மற்ற சமூக மக்களை ஆலோசிக்காம வன்னியர்களுக்கு மட்டும் அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனாலதான் தென் மாவட்டத்துல வந்து அந்த இதுக்கு ஒரு கடும் எதிர்ப்பு வந்துச்சு. ஸோ அதை மற்ற சமூகங்கள்லாம் பேசியிருந்தா ஒரு வேளை ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடு கிடைச்சிருக்கு.
அதுதான் இல்ல இல்ல அது பத்தி அதுதான் நாங்க கேக்குறோங்க. ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நான் கேக்குறேன். நான் கணக்கெடுப்பு நடத்தினா ஜஸ்டிஃபை பண்ணிடலாம், யாருமே பேசவா முடியாது. அதுதான் நாங்க கேட்கிறோம்.
மீண்டும்
இப்ப சிவசங்கர் சொல்றாரு பத்து, பத்து புள்ளி ஐந்து, பதினைந்து, பதிமூணு அப்படிலாம் சொல்றாரு. நீங்க எடுத்து பாருங்க, ஏன் எடுக்க மாட்டீங்க? யார் யார் இப்ப எம்பிசியில வேற யார் யாருக்கு ரொம்ப மோசமா இருக்குன்னா இன்னும் அதிகமா கொடுங்க. கொடுக்க வேண்டாம்னு நாங்க யாருக்குமே சொல்லல. நாங்க
மீண்டும் முதல்வர் மீண்டும் முதல்வர் சந்திப்பீங்க.
கொடுங்க, இன்னும் நிச்சயமா வாய்ப்பு இருந்தா சந்திப்பேன். நான் சந்திச்சு நான் வலியுறுத்துவோம், தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்க போறோம். அதுவும் சந்திப்போம். அது பிறகு எல்லாரையும் எல்லா மக்களையும் பின்தங்கிய சமுதாயங்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எல்லாம் திரட்டி நாங்க கடந்த கடுமையான போராட்டம் நடத்துவோம். நாங்க அது எதுக்கும் தயங்க போறதில்லை. எங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். இது இது வந்து சமூக நீதி பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய முன்னேற்ற பிரச்சனை.
உள்ஒதுக்கீடு
இது
தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இப்ப பதினெட்டு சதவீதம் கொடுக்குறாங்க.
உள்ஒதுக்கீட கைவி
இப்ப அதை விட கூடுதலா கொடுக்கணும்னு அப்படின்னா எவ்வளவு கொடுக்கணும்?
இருபத்தி ரெண்டு விழுக்காடு கொடுக்குறோம்.
உள்ஒதுக்கீட திடீர்னு திமுக கைவிட்டது காரணம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் விசசாராய பழிதான் காரணம்.
அது நீங்க அவங்க கிட்ட கேட்கணும். இதெல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும்
இதுவரைக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சியா இருக்கும்போது செய்யணும்னு சொன்ன திமுக.
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை ஏதோ தேர்தலுக்காகவோ இடைத்தேர்தலுக்காகவோ பொது தேர்தலுக்காக நாங்க எழுப்பது கிடையாது. தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக எங்களுடைய கோரிக்கையை நாங்க வச்சுட்டு இருக்கிறோம், போராடிட்டு இருக்கோம். யார் வந்தாலும் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த இடைத்தேர்தல் இப்ப வந்தது. இரண்டாண்டு காலமாக முதலமைச்சரை பல முறை ஐயா நாங்களா சந்திச்சு தான் இருக்கிறோம். அதான் இதுக்கும் இடைத்தேர்தல் சம்பந்தம் கிடையாது. இது சம்பந்தப்படுத்தி இப்ப வந்துட்டாங்க இடைத்தேர்தலுக்கு அப்ப இப்ப பேசுவாங்க, பேசுறதெல்லாம் அதெல்லாம் வந்து மோசமான வாதங்கள். அதெல்லாம் அது மக்களும் ஏத்துக்க போறது கிடையாது.
சார், கள்ளக்குறிச்சி விவகாரம்.
இப்ப சிவசங்கர் வந்து அழைப்பு விடுத்திருந்தார் சார் உங்க இதுக்கு. இப்ப சிவசங்கர் விவாதத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. இப்ப நீங்க அழைப்பு ஏற்றுட்டீங்க. என்ன இடம் தேதி எல்லாமே
இன்னும் அது சொல்லட்டும், நான் எங்க வேணா வரத்துக்கு தயாரா இருக்கேன்.
இல்ல. இப்ப போன முறை இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமைச்சர் செங்கோட்டையன் இருந்தப்ப நீங்க இடம்லாம் பிக்ஸ் பண்ணீங்க, டேட்டு இந்த மாதிரி.
இது இது அவரே ஏற்பாடு பண்ணிட்டு நான் வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்க.
அமைச்சர் சிவசங்கர் இல்ல அமைச்சரை பிக்ஸ் பண்ணுன்றீங்களா?
ஆமாங்க, நான் நான் தயாரா இருக்கிறேன்.
நீங்க
ஓப்பன் டிபேட்டா
நான் நான் விவாதம் பண்ணதுக்கு தயாரா இல்லை. நீங்க ஒரு மேடையை போடுங்க, நாங்க ரெண்டு பேரும் வந்துடுறோம்.
ஒரு ஓப்பன் டிபேட் அப்படின்றது வந்து நம்ம.